ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்க. ஏப்ரல் மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமையில் வர மைத்ரேய முகூர்த்தம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி கடனை திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா அந்த கடன் சீக்கிரமாகவே அடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த செவ்வாய்க்கிழமையோடு மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வந்தால் சொல்லவா வேணும். இதில் ரெட்டிப்பு பலனுங்க. இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. குறிப்பாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இந்த முப்பத்தி நாலு நிமிஷத்தை இன்றைய தினம் யாருமே தவற விடாதீங்க. மீண்டும் இதே போல் ஒரு நாள் அமைவதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் காத்திருக்கணுமோ தெரியாதுங்க. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினா உங்கள் கடன் பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரம் விடிவு காலம் கிடைக்குங்க. இன்றைய தினம் மைத்ரேய முகூர்த்தம் எப்போ வருது, அந்த நேரத்தில் கடனை அடைக்க நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. ஏப்ரல் மாதம் மைத்ரேய முகூர்த்த பரிகாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழு முப்பத்தி ரெண்டு மணி முதல் எட்டு ஆறு வரை மைத்ரேய முகூர்த்தம் இருக்குங்க. இதுலேயும் இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் இதனுடைய மத்திய நேரம், அதாவது காலை ஏழு நாற்பத்தி மூணு மணியிலிருந்து ஏழு ஐம்பத்தி நாலு, இந்த பதினோரு நிமிஷம் ரொம்ப ரொம்ப துல்லியமான நேரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. ரொம்ப இக்கட்டான கடனில் சிக்கி இருக்கிறவங்க துல்லியமான இந்த பதினோரு நிமிஷத்தை பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது ஒரு மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஒன்றரை மணி நேரம் நமக்கு வரும். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அதி அற்புதம் வாய்ந்த இந்த மைத்ரேய முகூர்த்தமானது நமக்கு கரெக்டாக முப்பத்தி நாலு நிமிஷங்கள் மட்டுமே இருக்குங்க. ஆகவே கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க இந்த நேரத்தை தவறவே தவற விடாதீங்க. நினைவில் வச்சுக்கோங்க, செவ்வாய்க்கிழமையில் வர இந்த மைத்ரேய முகூர்த்தம். மைத்ரேய முகூர்த்தத்தில் கடனை எப்படி திருப்பி கொடுக்கறது? நீங்கள் யார்கிட்டயாவது கை நீட்டி கடன் வாங்குனீங்களோ அவங்க கையில் இந்த நேரத்தை பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைஞ்சால் அந்த கடனை திருப்பி கொடுக்கலாங்க. உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னும் போது அதில் வந்து இன்றைக்கி ஒரு ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க இந்த சின்ன தொகையை வாங்கிப்பாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் திருப்பி அவர் கையில் திருப்பி கொடுக்கலாங்க. அதாவது பத்தாயிரம் ரூபாயில் ஆயிரம் ரூபாவை நீங்கள் திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா மீதி ஒன்பதாயிரம் ரூபாய் கடனை வந்து சிரமம் இல்லாமல் திருப்பி தந்துடலாங்க. ஆனால் இதற்கான சந்தர்ப்பம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்தா அதை நிச்சயமாக கடன்காரங்க வாங்கிக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு வெள்ளை கவர் எடுத்துக்கோங்க. நீங்கள் யார்கிட்ட கடன் வா வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பேரை அந்த கவர் மேலே எழுதி ஆயிரம் ரூபாய் அந்த கவரில் போட்டு அதுக்குள்ளே ஒரு பிரியாணி இலையும் போட்டு மடித்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அலமாரியில் வச்சுருங்க. யாரிடம் நீங்கள் கை நீட்டி கடன் வாங்கினீங்களோ அவங்களிடம் இந்த கடனை திருப்பி கொடுத்ததாக அர்த்தம். அந்த குறிப்பிட்ட டைம் அந்த பதினோரு நிமிஷம் இருக்கீங்க இல்லைங்களா, அந்த பதினோரு நிமிஷத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. செவ்வாய்க்கிழமை மைத்ரேய முகூர்த்தத்தில் கடனை திருப்பி கொடுத்தால் அந்த கடன் சீக்கிரமாகவே அடையும் அப்படின்றது சூட்சமமான ரகசியம். இது அந்த காலத்திலேயே சித்தர்கள் நமக்கு சொல்லி வைத்துள்ள பரிகாரம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நம்ம கடனை திருப்பி கொடுக்கும்போது அந்த கடன் சீக்கிரமாகவே அடையும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். செவ்வாய்க்கிழமையில அதுவும் மைத்ரேய முகூர்த்தம் அந்த முப்பத்தாறு நிமிஷம் அதுவே சக்தி வாய்ந்த நேரம் தான். அதிலும் குறிப்பிட்ட அந்த பதினோரு நிமிடங்களில் நீங்கள் கடனை மற்றவங்களுக்கு கொடுத்து தான் பாருங்களேன். அப்படி இல்லைன்னா இந்த எளிய பரிகாரத்தை மற்றவங்களுக்கு கொடுத்து தான் நினச்சி ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சு தான் பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தக்க மாற்றத்தை நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணுவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நாள் மறுபடியும் எப்போ அமையும் அப்படின்றது நம்மளால் சொல்ல முடியாதுங்க. அந்த முருகப்பெருமானையும் குலதெய்வத்தையும் நினைத்து இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் கடன் ஒரு சில நாட்களே அடையும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. பல பேர் இந்த பரிகாரத்தை செய்து பலனடைஞ்சிருக்காங்க. பல லட்சக்கணக்கான பேர் பலனடைந்த ஒரு பரிகாரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடந்தது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு அவசர பதிவாகவே எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்க.